நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, இன்று நமது மேடையில் நாம் பேச இருப்பது மிக மிக முக்கியமான, மிகவும் அவசியமான ஒரு விஷயம் குறித்து தான். அது என்னவென்றால், இங்கே நடக்கின்ற ஊடக யுத்தம் குறித்து. அது என்ன ஊடக யுத்தம்? ஊடக யுத்தம் குறித்து நாம் பேசுவதற்கு முன்பாக இந்த ஊடகத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜனநாயகத்தின் நான்கு தூண்களில் ஒன்று இந்த ஊடகம். ஜனநாயகத்தின் நான்கு தூண்களான சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை, அதற்கு அடுத்தபடியாக ஊடகம். இதிலே சட்டமன்றம் சட்டங்களை இயற்றுகிறது. அந்த சட்டங்களை நிர்வாகத்துறையின் மூலமாக இங்கே நடைமுறைப்படுத்துகிறது. இந்த சட்டம் இயற்றுவதிலும் நிர்வாகத்தை செயல்படுத்துவதிலும் ஏதேனும் குறைபாடுகள், பாதிப்பு இருந்தால் நீதிமன்றம் அதற்கான தீர்வை, அதற்கான வழிமுறைகளை காட்டுகிறது. இப்படித்தான் நமது ஜனநாயகத்தின் தூண்கள் செயல்பட்டு வருகிறது. இந்த மூன்று தூண்களுக்கு அடுத்தபடியாக ஊடகம். இந்த ஊடகத்தை தான் நாம் ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக பார்க்கின்றோம். என்னை பொறுத்த அளவில் இந்த ஜனநாயகத்தின் நான்கு தூண்களில் நான்காவது தூண் என்பதை விட அனைத்து தூண்களுக்கும் அடித்தளமான, அடிப்படையான, அனைத்தையும் அந்த மாண்போடு மரபோடு அதற்கான விதிமுறையோடு செயல்படுவதற்கு தாங்கி பிடிக்கின்ற ஒரு முக்கியமான தூணாகத்தான் ஊடகத்தை நாம் பார்க்கின்றோம். ஊடகத்தின் பங்களிப்பு சமூகத்தில் மிக மிக முக்கியமானது. ஊடகங்கள் இங்கே நிகழ்த்தியிருக்கின்ற சாதனைகள் அளப்பரியது. அதை யாரும் கேள்விக்கு உள்ளாக்க விரும்பவில்லை. அதே சமயம் நாம் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துங்கள் என்கின்றோம். அதே போல ஹமாஸ் இஸ்ரேல் பிரச்சனையை நிறுத்துங்கள் என்கின்றோம். சிரியாவின் உள்நாட்டு பிரச்சனையை நிறுத்துங்கள் என்கின்றோம். இங்கே மணிப்பூரில் நடக்கின்ற அந்த கலவரத்தை நிறுத்துங்கள் என்கின்றோம். எல்லாம் சரிதான், நிறுத்த வேண்டும் தான். ஏனென்றால் அதுவும் மனித குலத்திற்கு பாதிப்பு தான். ஆனால் நம்முடைய கவலையெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சில ஊடகங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீது தொடர்ந்து நிகழ்த்தி வருகின்ற இந்த போரை, இந்த யுத்தத்தை யார் நிறுத்துவது? அதற்காக யார் குரல் கொடுப்பது? உலகத்தில் நடத்துகின்ற போரெல்லாம் நிறுத்த வேண்டும் என்று குரல் கொடுக்கின்றோம், அதே ஊடகத்தில் பேசுகின்றோம். ஆனால் இங்கே இருக்கின்ற பல ஊடகங்கள் ஒன்று சேர்ந்து தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீது தொடுத்து வருகின்ற போரை யார் நிறுத்துவது? அதை வலியுறுத்தி யார் குரல் கொடுப்பது?
நன்றாக சிந்தித்து பாருங்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் நான்கரை ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டில் எவ்வளவு சிறப்பான ஆட்சி நடைபெற்றது. அதை அனைத்து பத்திரிகைகளும் பலமுறை பாராட்டி இருக்கிறது, வெளியிட்டு இருக்கிறது செய்திகளை. அதிலெல்லாம் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் நமக்கு விமர்சனங்களை வைத்தால் கூட அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் ஒரு அரசாங்கம் செயல்படும் பொழுது அதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் அதை சுட்டி காட்டுவதுதான் ஊடகத்தின் தர்மம். அதை அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் நமது விருப்பமும் கூட. ஆனால் இங்கே நாம் பதிவு செய்ய விரும்புவது, கவலையோடு தெரிவிக்க வேண்டியது என்னவென்றால், நீங்கள் தொடர்ந்து அதிமுகவை பலவீனப்படுத்துகின்ற வேலையை செய்வதுதான் வருத்தமாக இருக்கின்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழ்நாட்டை அதிக முறை ஆண்ட ஒரு இயக்கம். அது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக தொடங்கிய ஒரு இயக்கம். சாதாரண டீ கடை வைத்திருந்தவர் கூட இந்த கட்சியிலே அமைச்சராக, முதலமைச்சராக உருவாகிய வரலாறை கொண்ட ஒரு இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏனென்றால் இதையெல்லாம் எதற்காக குறிப்பிட வேண்டும் என்றால், இந்த இயக்கம் எவ்வளவு ஜனநாயகமானது, எவ்வளவு தூரம் இங்கே எளியவர்கள், அரசியல் பின்புலம் இல்லாதவர்கள், பெரிய பண்ணையார் வீட்டில் பிறக்காதவர்களெல்லாம் இங்கே தேசிய கொடி போட்ட வண்டியில் உலா வருவதற்கு இந்த இயக்கம்தான் இங்கே வழிவகுத்து கொடுத்தது. அப்படிப்பட்ட இயக்கம். நீங்கள் தனி மனிதர்கள் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டலாம், விமர்சிக்கலாம், அவர்களுக்கு எதிராக எழுதலாம், அதிலெல்லாம் நமக்கு கருத்து வேறுபாடு கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்கள் தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலவீனமாக இருக்கிறது என்பதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றீர்கள். அதன் நோக்கம்தான் புரியவில்லை. எதற்காக இந்த மறைமுக போரை நீங்கள் அதிமுக மீது தொடுக்க வேண்டும்? நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஒரு செங்கோட்டையன் அவர்களை வைத்து நீங்கள் கடந்த சில நாட்களாக எத்தனை செய்திகளை போட்டுக்கொண்டு இருக்கின்றீர்கள். செங்கோட்டையன் தனி கூட்டம், நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து செங்கோட்டையன் வீட்டில் அவசர கூட்டம், செங்கோட்டையன் bjp யோடு பேசிவிட்டாரா, மீண்டும் உடைகிறதா அதிமுக, அதிமுகவின் சின்னம் என்னவாகும், இப்படி உங்கள் கற்பனைக்கு அளவே இல்லையா? முதலில் எந்த தார்மீக அடிப்படையில் இந்த கேள்விகளை எழுப்புகின்றீர்கள்? அவர் உங்களிடம் சொன்னாரா, அல்லது உங்களுக்கு தெரிந்த வகையில் அவர் கட்சியினுடைய நிர்வாகிகளில் ஒரு குறிப்பிட்ட நபர்களை அழைத்து கூட்டம் போட்டாரா, அல்லது வேறு ஏதேனும் ரகசிய சந்திப்புகள் நடந்ததற்கு உங்களிடம் ஆதாரம் இருக்கிறதா? எதுவுமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே பலமுறை ஊடகத்தின் முன்பு அதை விளக்கி கூறிவிட்டார். ஒரு சாதாரண விஷயத்தை அத்திக்கடவு அவிநாசி அந்த திட்டத்திற்காக ஒரு பாராட்டு விழாவை ஒரு விவசாயிகள் சேர்ந்து செய்கிறார்கள். ஒரு விவசாய சங்கம் என்பது நமக்கு தெரியும், அதில் அனைத்து கட்சிகளும் இருப்பார்கள். ஆகையால் கூட அவர்கள் அதை கட்சி சார்பு இல்லாமல் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கலாம். இருந்தாலும் கூட அது தலைவர் படத்தை போட்டிருக்கலாம் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருந்தது. மாண்புமிகு பொதுச் செயலாளருடைய கருத்தும் அதுவாகத்தான் இருந்தது. அது உரிய நேரத்தில் கவனத்திற்கு வரவில்லை, அதனால் அது செய்யவில்லை, அவ்வளவுதான். ஆனால் அதை வைத்து எத்தனை கேள்விகளை எழுப்பிவிட்டீர்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் ஊடகத்தில் அது குறித்து தொடர்ந்து விவாத மேடை நடத்தி கொண்டு இருக்கின்றீர்கள். எதற்காக? அதனால் இந்த தமிழ்நாட்டிற்கு என்ன பலன் வரப்போகிறது? நன்றாக சிந்தித்து பாருங்கள். இந்த விஷயங்களை நீங்கள் மிக பெரிதுபடுத்தி பேசி கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த தமிழ்நாட்டில் எத்தனை அட்டுழியங்கள் நடந்தது, எத்தனை அநியாயங்கள் நடந்தது. ஒன்று வேண்டாம், ஒரு இளைஞனை எறும்பு கடித்து இறந்து விட்டானாம் இங்கே சொல்லுகிறார்கள், இந்த காவல்துறை சொல்கிறது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன? இதற்கு நீங்கள் என்ன பேசினீர்கள்? எத்தனை விவாத மேடை நடத்தினீர்கள்? ஒரு இளைஞனை எறும்பு கடித்து கொல்ல முடியுமா என்று கேட்டீர்களா? எறும்பு கடித்தால் ஒரு கழிவறை முழுக்க இரத்தமாக வருமா என்று கேட்டீர்களா? அந்த இளைஞனுக்கு, அந்த ஏழைக்கு, ஒரு பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தைச் சேர்ந்தவனுக்கு நீங்களே நீதி சொல்லவிட்டால் யார் சொல்லுவது? இருக்கின்ற ஊடகத்தில் மிக மிக சொற்ப ஊடகங்கள் தான் இங்கே ஓரளவு அறத்தோடு செய்திகளை வெளியிடுகிறது. மீதம் இருக்கின்ற பல ஊடகங்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு இங்கே திமுகவினுடைய கைப்பாவைகளாக செயல்பட ஆரம்பித்து வெகு நாட்கள் ஆகிறது. உண்மையாகவே எனக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் ஊடகத்தின் மீதும் ஊடகத்தில் பணி செய்பவர்கள் மீதும் மிகுந்த மரியாதை உண்டு. என்னை அறிந்தவர்களுக்கு தெரியும். அது ஒரு புறம் இருந்தாலும் இங்கே தொடர்ந்து அறம் புரண்டு நீங்கள் செய்வதுதான் நம்மால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஒரு செங்கோட்டையனை வைத்து ஓராயிரம் கதைகள் இங்கே பேசப்படுகிறது. சரி, அவருடைய கதை இருக்கட்டும். மதுரையில் மரியாதைக்குரிய ராஜன் செல்லப்பா அவர்கள் ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்த்துக் கொள்வோம் என்று சொன்னாரா? தொடர்ச்சியாக அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அவர் அதற்கு என்ன பதில் சொன்னார்? ஓபிஎஸ் அவருடைய நோக்கம் சரியில்லை, உண்மையாகவே அவர் கட்சியில் சேர்வதாக இருந்தால் அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? கட்சிக்கு எதிராக வழக்கு தொடுப்பதையெல்லாம் நிறுத்திவிட்டு அதையெல்லாம் வாபஸ் வாங்கிவிட்டு ஒரு ஆறு மாத காலம் அமைதியாக இருந்தால் ஒருவேளை சேர்த்து கொள்ளலாமா என்று நாங்கள் பொதுச் செயலாளரிடம் பேச முடியும் என்று அவருடைய ஒரு கருத்தை தான் சொன்னார். உடனடியாக நீங்கள் எல்லாம் என்ன தலைப்பு செய்தி போடுகிறீர்கள்? ஓபிஎஸ்ஐ சேர்த்து கொள்ள தயார், ஆறு மாதம் அமைதியாக இருக்க வேண்டும், அவருக்கு ஒரு உத்தரவு அல்லது நிபந்தனை என்று உங்களுக்கு என்னென்ன தோன்றுகிறதோ அத்தனையையும் அங்கே செய்தியாக வெளியிட்டு இந்த இயக்கத்தையும் இந்த இயக்கத்தில் பயணிக்கின்ற கோடான கோடி தொண்டர்களையும் குழப்பிக் கொண்டு இருக்கின்றீர்கள். எதற்காக? சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அண்ணன் உதயகுமார் அவர்கள் என்ன சொன்னார்? அவர் சொன்னதற்கும் அங்கே செங்கோட்டையன் அவர்களுடைய பிரச்சனைக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? அவர் சொன்ன கருத்து வேறு, இந்த பிரச்சனை வேறு. ஆனால் இரண்டையும் முடிச்சு போட்டு செங்கோட்டையனைத்தான் அவர் பேசுகிறார் என்று செய்தி போடுகின்றீர்கள். இதற்கெல்லாம் உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? நீங்கள் தான் தனி மனித சுதந்திரத்தை பற்றி பேசுகின்றீர்கள், பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பேசுகின்றீர்கள். அப்படி என்றால் ஒரு தனி மனிதனுக்கு சுதந்திரம் இருக்கும் பொழுது, ஒரு பத்திரிகைக்கு சுதந்திரம் இருக்கும் பொழுது, பல கோடி தொண்டர்களை உறுப்பினர்களாக கொண்ட இந்த தமிழகத்தை அதிக முறை ஆண்ட ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு சுதந்திரம் இருக்காதா? அவர்களுக்கென்று தனிப்பட்ட உரிமைகள் இருக்காதா? நீங்கள் எந்த அடிப்படையில் ஒரு இயக்கத்தினுடைய மாண்பை கெடுக்கின்ற அளவிற்கு, பிரச்சனையே இல்லாத இயக்கத்தில் பிரச்சனை இருக்கு என்று சொல்லுகின்ற அளவிற்கு நீங்கள் தொடர்ந்து செய்திகளை வெளியிட முடியும்? இதையெல்லாம் உங்களுக்கு கேட்பதற்கு இங்கே வழி இல்லை. ஏனென்றால் நீங்கள் சொல்வதுதான் இருபத்தி நாலு மணி நேரமும் ஊடகங்கள் என்ன சொல்கின்றதோ அதைத்தான் தமிழக மக்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது, வேறு வழி இல்லை. நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்குள் ஒரு சிண்டிகேட்டை அமைத்து கொண்டு எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று இங்கே முழுக்க முழுக்க ஒரு வணிகமயமாக்கப்பட்ட ஒரு செயலைத்தான் செய்து கொண்டு இருக்கின்றீர்கள். இதில் நாம் ஊடகத்தில் வேலை பார்க்கின்ற செய்தியாளர்களையோ நிருபர்களையோ மற்றவர்களையோ இங்கே நாம் பெரிதாக குறை சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் எல்லா ஊடகமும் மிகப்பெரிய செல்வந்தர்களால் இங்கே நடத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கென்று ஒரு திட்டம் இருக்கும், ஒரு நோக்கம் இருக்கும், மறைமுகமான சில ஒப்பந்தங்கள் இருக்கும். அதைத்தான் இவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள். இருந்தாலும் அதில் பணி செய்பவர்கள், அந்த பணியை தேர்ந்தெடுத்தவர்கள் நான் பத்திரிகையாளனாக ஆக வேண்டும் என்று எதற்கு நினைக்கிறார்கள்? இந்த சமூகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும், மறைந்திருக்கின்ற விஷயங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும், சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும், குற்றவாளிகளை அம்பலப்படுத்த வேண்டும். இதற்குத்தானே பத்திரிகை துறைக்கு வருகின்றார்கள். உங்களுடைய நோக்கம் அதுதானே. அப்படி என்றால் எல்லாத்தையும் கடந்து அறத்திற்காகத்தானே நீங்கள் நிற்க வேண்டும். அதை விடுத்து தொடர்ச்சியாக இப்படி செய்து கொண்டிருந்தால் ஊடகத்தின் மீது இருக்கின்ற அந்த உன்னதத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே சிதைந்து சீரழிந்து விடும். பிறகு ஊடகங்களை ஒருவரும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டால் இங்கே யாரைத்தான் பிறகு நம்புவது?
தயவு செய்து தமிழகத்தில் இருக்கின்ற ஊடகங்கள் அதிமுக மீது நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற இந்த போரை உடனடியாக நிறுத்துங்கள். தயவு செய்து அதிமுக மீது நீங்கள் யாருக்காக போர் தொடுத்திருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி, தமிழ்நாட்டு மக்களுடைய மேம்பாடு கருதி, தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஜனநாயகம் தழைக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்து உடனடியாக அதிமுக மீது நீங்கள் தொடுத்திருக்கின்ற போரை நிறுத்துங்கள். இந்த யுத்தம் என்பது நீங்கள் ஏதோ அதிமுகவிற்கு எதிராக செய்கிறோம் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் தொடர்ச்சியாக இப்படி அதிமுகவை பலப்படு பலவீனப்படுத்துகின்ற இந்த யுத்தத்தை நீங்கள் செய்தால் இது தமிழக மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற தீங்கு, ஜனநாயகத்துக்கு செய்கின்ற தீங்கு. இந்த தீங்கை தயவு செய்து தொடர்ந்து செய்யாதீர்கள். உங்களுடைய ஊடக யுத்தத்தை இத்தோடு நிறுத்தி கொள்ளுங்கள். இன்று ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஊடகத்தையும் உரசி பார்க்கும் அளவிற்கு ஐந்தாவது தூணாக சமூக வலைதளங்கள் இங்கே வந்துவிட்டது, சமூக ஊடகங்கள் இங்கே வந்துவிட்டது. அதையும் நீங்கள் மனதில் வைக்க வேண்டும். நாங்கள் சொல்ல விரும்புவது ஒன்றுதான், ஊடகங்களை நாங்கள் மதிக்கின்றோம், ஊடகங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஊடகங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் குரல் கொடுக்கின்றோம். இதுதான் அதிமுகவின் நிலை என்றபோதும் நீங்களும் எங்களுக்கு ஆதரவாக இருங்கள் என்று நாங்கள் உங்களை கேட்கவில்லை. எங்களுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக எங்களை தாங்கி பிடிக்க வேண்டும், எங்களுடைய கருத்துக்களை தூக்கி பிடிக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் நடுநிலையோடு அறத்தோடு நல்லதென்றால் நல்லதென்று சொல்லுங்கள், தீயவை என்றால் தீயவை என்று சொல்லுங்கள். நீங்கள் பேச மறந்த கதைகள் இந்த ஒரு வாரத்தில் எத்தனை எத்தனை. நீங்கள் இந்த கற்பழிப்புகள் பற்றி பேசினீர்களா? கோயம்புத்தூரில் நடந்தது, திருப்பூரில் நடந்தது, இந்த கள்ளச்சாராயத்திற்காக இரு இரண்டு இளைஞர்கள் வெட்டி கொல்லப்பட்டார்களே, அது குறித்து பேசினீர்களா? இந்த எறும்பு கடித்து ஒருத்தர் இறந்து விட்டார் என்று சொல்கிறார்களே, அது பற்றி விவாதித்தீர்களா? இப்படி எதை பற்றியுமே நீங்கள் விவாதிப்பதில்லை. பெரிதாக செய்தியோடு அது நின்று விடுகிறது. ஆனால் ஒன்றுக்கும் ஆகாத தமிழ்நாட்டு மக்களுக்கு புரோஜனப்படாத விஷயங்களை எடுத்துக்கொண்டு டெய்லி வாதம் நடத்தி அதை ஒரு மாயையை அப்படியே ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றீர்கள். நீதிமன்றம் ஒரு உத்தரவையும் கொடுக்கவில்லை, ஒரு வழிகாட்டுதல், ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்தது. அதை வைத்துக்கொண்டு அதிமுக முடிந்து விட்டது என்கின்ற அளவிற்கு நீங்கள் தினமும் விவாதம் நடத்தி கொண்டு இருக்கின்றீர்கள். எதற்காக? இவை எதுவுமே மக்களுக்கோ அல்லது யாருக்குமோ பயன்பட போவது இல்லை.
யார் எப்படி என்ன செய்தாலும் இருபது இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் நடக்கும். அதை மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஊடகங்களுடைய பங்களிப்பு இருக்கிறது, அதை நாம் உதாசீனப்படுத்தவில்லை. ஊடகங்களுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம் ஒரு தேர்தலை சந்திப்பதற்கும் மக்களிடம் எடுத்து சொல்வதற்கும். ஆனால் ஒரு தேர்தலின் வெற்றியை ஊடகங்கள் மட்டுமே முடிவு செய்துவிட முடியாது. அதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வரலாறு அது உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கும். பல நேரங்களில் பல ஊடகங்கள் நடத்திய கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி இங்கே தேர்தல் முடிவுகள் மாறி இருக்கிறது. அதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தயவு செய்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீது இங்கே இருக்கின்ற ஊடகங்கள் தொடுத்திருக்கும் மறைமுக போரை உடனடியாக நிறுத்துங்கள். அதுதான் தமிழ்நாட்டிற்கு நல்லது, தமிழக மக்களுக்கு நல்லது, ஜனநாயகத்துக்கு நல்லது, ஒவ்வொரு பத்திரிகைக்கும் கூட அதுதான் நல்லது. ஆகவே தயவு செய்து உங்களுடைய இந்த ஊடக யுத்தத்தை நிறுத்தி கொள்ளுங்கள். இதுதான் நாம் வைக்கின்ற ஒரு கோரிக்கை. நன்றி, வணக்கம்.